அன்பிற்குரியவர்களே, நாம் மரணிக்கக்கூடிய அந்த நேரத்தில் நல்லவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் மலக்குமார்கள் அணி அணியாக வந்து நம் முன்னால் நிற்பார்கள். வந்து சொல்வாங்க, யா ஐயத்துஹன் நஃப்ஸ், ஒரு நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஆத்மாவே, எந்த நேரத்திலையும் அல்லாஹ்வுக்கு பயந்து கட்டுப்பட்டு நடந்த ஆத்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிக ராதியத்தன் மர்தியா, உன்னுடைய உடலிருந்து வெளியேறுங்க. அல்லாஹ் உன்னை புரிந்து கொண்டான், அல்லாஹ் உன் மீது திருப்தி அடைந்து விட்டான். நீ அல்லாஹ்வின் மீது திருப்தி அடைந்த நிலையில், அல்லாஹ்வை நீ புரிந்து கொண்ட நிலையில் உன் உடலை விட்டு நிம்மதியோடு வெளியேறுவாயாக. ஃபதுகுலி ஃபி இபாதி வதுகுலி ஜன்னதி. அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய நல்ல அடியார்களுடன் சேர்ந்து நீ என்னுடைய சொர்க்கத்தில் நுழைவியராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அன்பிற்குரியவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் இந்த உலகத்தில் நல்லவராக வாழ்ந்தாதான் இந்த பாக்கியம் கிடைக்கும். அந்த உடலை விட்டு அந்த ஆத்மா ரொம்ப இலகுவான முறையில் வெளியேறிடும். ரொம்ப லேசான முறையில் வெளியேறி அந்த ரூஹை எடுத்துக்கிட்டு வானத்துக்கு மேலே போவாங்க மலக்குகள். வானத்துக்கு மேலே போன உடனே வானத்தினுடைய வாயில்கள் அவர்களுக்காக தட்டப்படும். யாருங்க இந்த ஆத்மா, யார் அப்படின்னு கேட்பாங்க. இந்த உலகத்தில் நல்லறங்கள் செய்து கொண்டிருந்த அந்த அடியான், நல்ல அடியான், அவனுடைய உயிர் வாங்கப்பட்டு, வாங்க உங்களுடைய வருகையை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம், உங்களுடைய அமல்கள் இந்த வழியாக அல்லாஹ்கிட்ட போயிட்டு இருந்துச்சு, இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க வாங்க என்று அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கப்படும். அவர்கள் வரவேற்பு கொடுப்பது மட்டும் இல்லாமல் அவருடைய பேர்களை எல்லிகின் என்ற அந்த இடத்துல எழுதிருங்க, மறுமையில் அழைத்து ஏதுவாக இருக்கும் அவர்களை சொர்க்கத்துக்கு அழைப்பதற்கு என்று சொல்லப்படும். அதே போல அன்பிற்குரியவர்களே, ஒரு கெட்டவன் மரணிப்பான் என்று சொன்னால் எல்தரிபூன உஜுஆகும் அதுபாரும், அவருடைய முகங்களையும் முதுகளையும் பலார் பலார் என்று அடிக்கப்படும். அடிப்பது மட்டும் இல்லாமல் அவனுடைய உயிரை சன்னம் சன்னமாக பிடிச்சு இழுக்கப்படும். இழுத்து அவனுடைய உயிரை மோசமான முறையில் பறித்து எடுப்பார்கள். அவனுடைய உயிரை எடுத்து அவனுடைய உயிரையும் வானத்துக்கு மேலே கொண்டு போவாங்க. கொண்டு போகக்கூடிய நேரத்தில் யாருடைய ஆத்மா அப்படின்னு கேட்பாங்க. உங்களுடன் யாருடைய ஆத்மா வந்திருக்கு? இன்னார் மனிதன் மரணித்தான், அவனுடைய ஆத்மாவை கொண்டு வந்திருக்கிறோம். அவனுடைய அவனுக்கு இங்கே எந்த ஒரு இடமும் இல்லை, அவனுக்கு இங்கே வானத்தினுடைய வாயில்கள் திறக்கப்பட மாட்டாது. அல்லாஹ் குர்ஆன்ல அப்படியே சொல்கிறான், லா துஃபத்தஹு லஹும் அப்வாபுஸ் ஸமா, அவர்களுக்காக வானத்தினுடைய வாயில்கள் திறக்கப்பட மாட்டாது. வலா யத்ஹுலூனல் ஜன்னா, அவன் சொர்க்கத்துக்கு கூட போக முடியாது. ஹத்தா எலிஜல் ஜமல் ஃபீ சம்மில் கியாத், ஊசியினுடைய காதுக்குள் ஒட்டகம் நுழையாத வரை. இது எப்படி சாத்தியம் இல்லையோ அது போல இவன் சொர்க்கத்துக்கு போகிறது சாத்தியம் இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிடுவான்.
அது மட்டும் இல்லாமல் இவனுடைய பேர், பாவிகளுடைய பேர் சிஜ்ஜீன் என்ற அந்த இடத்தை எழு எழுதுறீங்க. மறுமையில் இவர்கள் அழைத்து நரகத்தில் செலுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று சொல்லப்படும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்வோமாக, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்வோமாக, நரக நெருப்பிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோமாக. அல்லாஹ்வின் அருளை பெறுவதற்கு, அல்லாஹ்வுடைய ரிலாவை பெறுவதற்கு நாம் முயற்சி செய்வோமாக. வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக.